பிஜிஎம் போடு, பிஜிஎம் போடு. Don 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 Don.
Hi friends, இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், யாரும் மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்காக தாங்க இந்த வீடியோ அருமையாக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த லைக்கு, சப்ஸ்கிரைபு, ஷேரு, கமெண்ட்டு மறக்காமல் பண்ணிடுங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா, முன்னாடி உங்களோட கன்று இல்லை, அதை கீப் பண்ணாலும் சரி பண்ணாலும் சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செட்டிங்ஸ் ஆப்ஷன் போகிறோம். செட்டிங்ஸில் போனால் சென்சிட்டிவிட்டின்னு இல்லை, இங்கே தாங்க இருக்குது. என்னடா மாப்பிள்ள பார்த்தா நான் பண்ணுற மாதிரியே நீங்கள் பண்ணால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோசியல் லேண்ட் மேப் இல்லை, அதில் வந்து பார்த்தீங்கன்னா கன் எடுத்து நம்ம வந்து போகலாம். பட் ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்களா இந்த ஸ்னைப்பர் இல்லை, இந்த ஸ்னைப்பர் நான் வந்து நான் பண்ணி காட்டுறேன், நீங்களே பாருங்கள். ஸ்னைப்பர் தான் எனக்கு பிடிக்கும். பட் உங்களுக்கு என்ன கன்று பிடிக்கும் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இதுக்கு ஒரு ஒரு கன்று தான் இருக்கும். பட் நாம நினைக்கிற கன்று எட்டுன்னு போகணும்னு நினச்சா நீங்கள் கையில் எக்யூப் பண்ணி வச்சுக்கோங்க, அது உங்கள் சாய்ஸு, ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னைப்பர் ஃபுல் டவுன் பண்ணிவிட்டு கீழே ட்ரைனிங் இல்லை, அதை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். தனியாக வந்து ட்ரைனிங் போகக்கூடாது, அது கீழே ட்ரைனிங் காட்டும், அதை கிளிக் பண்ணுங்கள். இப்படி வந்தீங்களா ஸ்டார்டிங்கே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நார்மல் ட்ரைனிங் மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் யாரும் பயப்பட தேவையில்ல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் இன்வைட் அந்த ஒரு ஆப்ஷன் இல்லை, அதை கிளிக் பண்ணுங்கள். அந்த மேப் பேஜை கிளிக் பண்ணிங்களா அதில் பார்த்தீங்கன்னா சோசியல் லேண்ட் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிங்களா இப்படி வந்துடும். உள்ள ஸ்ட்ரைட்டாக வந்தீங்களா நீங்கள் கன் வச்சு ஒரு ஃபன் பண்ணலாம். இது வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ப்ரோ இது இப்படி பண்ணுறதை கேட்டிருந்தீங்க, இதை பாருங்கள், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
கையில் ரப்பரை போட்டுக்கிட்டேன், இழுத்துக்கிட்டு இங்கே பார்த்துக்கோங்க, இழுக்கிற எப்படா?
அதை பார்த்துட்டு என்கிட்ட எப்படிரா கேட்காதீங்க, ஜஸ்ட் ஒரு சிம்பிள் தான். இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கன்று தான் நம்மளால் இப்படி பண்ண முடியும். அதே மாரி இல்லை ப்ரோ என்கிட்ட இந்த டபுள் ஷாட் கன்று வேணும், இல்லை யூஎம்பி வேணும் அப்படி எதிர்பார்த்தா நீங்கள் மறக்காமல் அந்த ஸ்கின்னு நீங்கள் வச்சுருப்பீங்க நம்ம ஸ்கின்னு, அதை கிளிக் பண்ணி எக்யூப் பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து வச்சுருந்தீங்களா அப்படியே ஸ்ட்ரைட்டாக அப்படி கூட வரலாம். இங்கே பாருங்கள், அதே மாதிரி மீண்டும் சென்சிட்டிவிட்டி வரும். இன்னொரு கன்று நீங்கள் ஆசைப்படணுமா ஸ்னைப்பரை ஃபுல் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ஃபோர் எஸ்கில் அந்த ஃபோர் ஸ்கோப்பு அதை வந்து ஃபுல்லாக மைனஸ் பண்ணுங்கள். இவ்வளோ தாங்க வித்தியாசம். நம்ம வந்து எதை குறைக்கிறோம் அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு இன்னொன்று வந்து இது பண்ணுறோம், மைனஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் பார்த்திங்கன்னா ஏசி ஐடி வந்துக்குது, வேறு லெவலுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கன்று தான் வரும். நீங்கள் எதிர்பார்க்குற பெரிய பெரிய கன்று எதுவுமே வராது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏசிஐடி வந்துக்குது. இந்த ஏசிஐடி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்காது யூஸ் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி அந்த இன்வைட் பேஜ் கிளிக் பண்ணுறோம், அப்படியே மேப்பை கிளிக் பண்ணுறோம், சுவிட்ச் லேண்டு, இவ்வளோ தாங்க. ஜஸ்ட்டு சிம்பிள் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கன்று தான் யூஸ் பண்ண முடியும். நீங்கள் வேறு ஏதாவது கன்று யூஸ் பண்ணணும்னு தோணுனா மறக்காமல் அந்த ஸ்கின்னை கிளிக் பண்ணி எக்யூப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை வச்சு ஃபன் பண்ண முடியும். இங்கே பாருங்க, இதை கிளிக் பண்ணவே உள்ளே ஒருத்தன் வண்டி ஓட்டிருந்தான். டே மாப்பிள்ளை எப்பட்றா இவன் வண்டி உள்ளே தூக்கின்னு வந்தான், எனக்கு ஆச்சரியமாயிடுச்சுங்க.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
சரி ஓகேடா மாப்பிள்ள, பரவாயில்ல விடுங்க. இப்போதைக்கு இந்த கன்னை பற்றி போடுறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டியை பற்றி போட்டுடலாம். அது போடலாம் வேணாமா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு கொஞ்சம் ஒரு மோட்டிவேட் பண்ணுங்கள். இந்த லைக்கு, சப்ஸ்கிரைபு, ஷேரு, கமெண்ட்டு மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இதை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம், ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா நெக்ஸ்ட் என்ன கன்று வரப்போகுதுன்னு தெரியல, எனக்கே தெரியல, நானே மறந்துட்டேன்.
இப்போ வந்து பார்த்தோம்னா மீண்டும் அதே மாதிரி செட்டிங்ஸு, சென்சிவிட்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபோர் எக்ஸ் ஃபுல்லாக மைனஸ் இருக்குது, அதை ஃபுல் பண்ணுறோம். டூ எக்ஸ் ஃபுல்லாக மைனஸ் பண்ணுறோம். அப்படியே இந்த ட்ரைனிங் கீழே கிளிக் பண்ணுறோம், இப்படி உள்ளே வந்துடுங்க. இதை பார்த்து யாரும் பயப்பட தேவையில்ல. அதே மாதிரி இந்த சைடில் இருக்கும் இந்த இன்வைட் பேஜில் நம்ம மேப்பு கீழே அதை பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். அது சில டைம் கிளிக் பண்ணால் கிளிக் ஆகாது, அதை தெளிவாக கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் இப்படி வரும். அதே மாதிரி அந்த மேப்பு பேஜ் இன்னொன்று கிளிக் பண்ணுறோம், சோசிஸ்லேண்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணுறோம். இவ்வளோ தாங்க. ஸ்ட்ரைட்டாக கோ டு சோசிஸ்லேண்டு. அதை வச்சு நீங்கள் ஃபன்னாக வந்து கண்டென்ட் எடுக்கலாம், ஒரு ஃபன் பண்ணலாம், வேறு லெவலில் இருக்கும். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸமேட் வந்துக்குது, வேறு லெவலுங்க. இதை தான் நமக்கு அவ்வளோ செட் ஆகலை. எனக்கே வந்து பார்த்தோமா நிறைய பிளேயரெல்லாம் போட்டிருந்தாங்க. பட் உங்களுக்காக நான் ஃபுல் தெளிவாக இந்த வீடியோ போடுறேன். அதே மாதிரி நெக்ஸ்ட் இதே மாதிரி தாங்க, நம்ம வந்து எதை நம்ம மைனஸ் பண்ணுறோம் அதை ஃபுல் பண்ணிவிட்டு இன்னொன்று மைனஸ் பண்ணுறோம், இவ்வளோ தான். லாஸ்ட்டாக வந்து பார்த்தோமா ரெட் டாட் இருக்குது. ரெட் டாட்டை ஃபுல்லாக மைனஸ் பண்ணிவிட்டு ட்ரைனிங்கு கிளிக் பண்ணுறோம், ஸ்டார்ட்டு, அவ்வளோதாங்க. இதை தான் ரிப்பீட்டு கடைசி வரைக்கும் நான் இதை சொல்கிறது உங்களுக்கே கொஞ்சம் டவுட்டாக தான் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ புது கன்று, இந்த கன்று அவ்வளோ நான் பார்த்தே பல நாட் மாடல் ஆகிடுச்சு. சரி ஓகேங்க, பரவாயில்ல, இப்போதைக்கு இது இருக்கட்டும்.
அது என்ன, நான் ஒரு பாட்டா போடவாது. உருட்டு வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா.
சரி, அதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அப்படின்னு நினைக்காதீங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லவன் தான். பட்டு அப்படிலாம் சொல்லுவேன், நீங்களே நம்பாதீங்க. சரி ஓகே, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்துடலாம். அதை பற்றி பேசும்போது கொஞ்சம் டல்லாக போகும். சரி ஓகேங்க, மீண்டும் வந்துட்டேன். மீண்டும் வந்தீங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கன் அவ்வளோ நல்லா இல்லை, ரொம்ப பெருசாக இருக்குது. சரி ஓகே, ஏதோ ஒரு கண்டென்ட்டுக்காக ஏதோ ஃபன் பண்ணுறதுக்காக எடுத்துன்னு போகலாம். பட் அப்படியெல்லாம் நம்ம ஃபன் பண்ணி கஷ்டப்பட்டு வீடியோ போட்டாலும் நமக்கு சப்போர்ட் கிடைக்கிறதில்ல. இது பரவாயில்லைங்க, அவ்வளோதான், அப்படியே வெளியே வந்துடலாம். நான் வந்து பார்த்தீங்களா இது சும்மா ஒரு கண்டென்ட்டுக்காக தான் நான் வந்து போடுறேன். பட்டு அதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிக்க தேவையில்ல. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஆல்ரெடி வீடியோலாம் போட்டாங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தெரிஞ்சால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். சரி ஓகேங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு போடுறேன், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு லைக்கு, ஒரு சப்ஸ்கிரைபு, ஒரு கமெண்ட்டு மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. லாஸ்ட் ஒரே கன் தான் பார்க்க போகிறோம். ஜென்ரலாக ஃபுல்லாக மைனஸ் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணோமா. லாஸ்ட்டு கன்று என்ன கன்று என்ன கன்று ஃபோர்டு எம் ஃபோர் ஏ ஒன்ங்க, வேறு லெவலு. இந்த கன்று வேறு லெவலுங்க இருக்குங்க. அது இல்லாமல் இந்த ஜென்ரல் ஃபுல்லாக மைனஸ் பண்ணிட்ட அப்புறம் மூமெண்ட்டே ஃபோனே திருப்ப முடியாது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கண்டென்ட் எடுங்க, அவ்வளோதான். மீண்டும் அதே மாதிரி இந்த ட்ரைனிங் கொடுக்குறோம், மீண்டும் சோசிஸ்லேண்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணுறோம், உள்ளே போகிறோம். இவ்வளோ தாங்க. இந்த மொத்தம் இந்த அஞ்சு கன்று தான் இருக்குது. வேறு ஏதாச்சும் உங்களுக்கு கன்று வேணும்னு பார்த்தா லாஸ்ட்டாக ஒரு டைம் கூட சொல்கிறேன், மறக்காமல் உங்கள் கையில் எக்யூப் பண்ணி வச்சுங்கிற கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல கன்னாக சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு பேக்கை விட்டு வெளியே தூக்கி போடுமா கூட எனக்கு தெரியாது, மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ட்ரிக் உங்களுக்கு எடுக்குதா இல்லை எடுக்கலையா மறக்காமல் செக் பண்ணி பார்த்துட்டு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த பைக் எப்படி உள்ளே எட்டுன்னு போகிறத அந்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். லாஸ்ட்டாக போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நம்ம சொன்னோம் தெரியுமா, சப்போர்ட்டு மறக்காமல் பண்ணிட்டு போங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.